15 ஆண்டுகளுக்கு முன் New Zealand இன் ஆக சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள் சிலரை கூறுங்கள் என்றால் பலரும் யோசித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் பதில் வந்திருக்காது. ஓரிரு வீரர்கள் மட்டுமே அந்த அணியை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் 2011இல் இருந்து New Zealand இன் வேகப்பந்து வீச்சு குறித்து கேள்வியை கூட யாரும் எழுப்பவில்லை. அதற்கு காரணம் Trent Boult எனும் ஒரு ஆலமரம். ஒவ்வொரு ICC தொடர்களிலும் என்னை தாண்டி New Zealand அணியை தொடுங்கள் பார்ப்போம் என்பதைப் போல இரும்பு சுவராக நின்றவர். பாகிஸ்தானின் வாசிம் அக்ரமின் ஸ்விங் பவுலிங் குறித்து உலகம் அறியும். அவரை போன்று ஒரு பவுலராக வர வேண்டும் என ஆசைப்பட்டவர்தான் Trent Boult. 2007ஆம் ஆண்டு முதல் தர கிரிக்கெட்டில் தடம் பதித்த அவர் இந்தியா ஏ அணியுடன் தான் மோதினார். அதில் 28 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 முக்கிய விக்கெட்டுகளை சாய்த்தார். அதன் பலனாக 2008இல் நடந்த அண்டர்-19 உலகக்கோப்பை தொடரில் New Zealand இன் ஜெர்சியை அணியும் வாய்ப்பு ட்ரெண்ட் போல்ட்டுக்கு கிடைத்தது. ஒரே ஆண்டில் உலகக்கோப்பை அணியில் இடம்பெற காரணம் அவரின் இடது கை ஸ்விங் பவுலிங். அனைத்து பவுலர்களாலும் புதுபந்தை எடுத்து இரு பக்கங்களிலும் சரியாக ஸ்விங் செய்ய முடியாது. அதை கச்சிதமாக செய்ததால் அடுத்தடுத்து ட்ரெண்ட் போல்ட்டுக்கு வளர்ச்சி மட்டுமே இருந்தது. 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆஸ்திரேலியாவுடனான சர்வதேச போட்டியில் Trent Boult அறிமுகமானார். 1985ஆம் ஆண்டிலிருந்து ஆஸ்திரேலியா மண்ணில் ஒரே டெஸ்ட் போட்டியில் கூட வெற்றி பெறாமல் இருந்தது New Zealand அணி. அந்த 26 வருட ஆசையை அறிமுகமான முதல் போட்டியிலேயே நிறைவேற்றி கொடுத்தார். மைக் ஹசி போன்ற 4 பெரும் தலைகளை அந்த போட்டியில் வீழ்த்தியிருந்தார் Trent Boult. இதனைத் தொடர்ந்து England, West Indies, India, Ilangai என தொடர்ச்சியாக விக்கெட் வேட்டை நடந்து கொண்டே இருந்தது. அவரின் ஓபனிங் விக்கெட்டுகள் 2013ஆம் ஆண்டிலிருந்து 50 ஓவர் கிரிக்கெட்டுகளிலும் ஆரம்பிக்க தொடங்கியது. அதன் பின்னர் 2013லேயே T20 உலகக்கோப்பை. இந்த 3 வருட இடைவெளியில் அவரின் வளர்ச்சிகள் சொல்லும் போல்ட்டின் பந்துவீச்சு எப்படிப்பட்டது என்று. இன்று வரை கிரிக்கெட் உலகில் Trent Boult செய்த சாதனைகளை பார்ப்போம். T20 உலகக்கோப்பை தொடர்களில் அதிக எக்கனாமிக் கொண்ட பவுலர் தான் Trent Boult. 6.57 ரன்கள் தான் அவர் தந்து வருகிறார். இதுவரை 14 போட்டிகளில் 25 விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். New Zealand கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக 50 T20 விக்கெட்டுகளை எடுத்த பவுலர் Trent Boult தான். IPL வரலாற்றில் முதல் ஓவர்களில் அதிக விக்கெட்டுகளை சாய்த்தவர்கள் பட்டியலில் யாரும் தொடக்கூட முடியாத தூரத்தில் போல்ட் இருக்கிறார். இவர் 86 இன்னிங்ஸ்களில் 26 விக்கெட்டுகளை முதல் ஓவரிலேயே எடுத்துள்ளார். New Zealand அணிக்காக 50 ஓவர் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக முறை 5 விக்கெட்டுகளை எடுத்த பெருமை ட்ரெண்ட் போல்ட்டுடையதுதான். New Zealand அணிக்காக உலகக்கோப்பை தொடர்களில் 50 விக்கெட்டுகளை சாய்த்த முதல் வீரர் அவர்தான். இப்படி கூறிக்கொண்டே போகும் அளவிற்கு தான் ட்ரெண்ட் போல்ட்டின் சாதனைகள் உள்ளது. இப்படிப்பட்ட வீரர் தான் வெறும் 34 வயதில் T20 கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறப் போவதாக அறிவித்திருக்கிறார். New Zealand க்கு போல்ட்டை போன்ற ஒரு ஸ்விங் பவுலர், அதுவும் இடது கை பவுலர் கிடைப்பதற்கு இன்னும் பல வருடங்கள் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுபோல இந்த உலகம் ஒரு தரமான வேகப்பந்து வீச்சாளரை இனி அதிகமாக காண முடியாமல் போகிறது என்ற வருத்தமும் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது.